வணக்கம். மாலை முரசு செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் கும்பமேளாவில் பிரதமர் மோடி பங்கேற்று சிறப்பு வழிபாடு. திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார்.
उतो त इघवे नमस्ते रुद्रमण्यव उतो त इघवे नमः बाहुभ्यामुतते नमः।
பிரயாக்ராஜ் கும்பமேளாவில் பங்கேற்ற பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு. முதலமைச்சர் யோகியுடன் படகில் பயணித்து பக்தர்களை பார்த்து கையசைத்து மகிழ்ச்சி. யூஜிசி திருத்தங்களுக்கு எதிரான மாநாடு கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் தொடக்கம். தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் உட்பட 7 மாநில அமைச்சர்கள் பங்கேற்பு. பாஜக ஆளாத மாநிலங்களின் சட்டமன்ற மரபுகளை ஆளுநர்கள் எவ்வாறு சிதைக்கின்றனர் என்பதுக்கு மோடிக்கு தெரியுமா? மாநில அரசின் உரையை வாசிக்க வேண்டும் என்று பிரதமர் ஒப்புக்கொள்ளும் நிலையில் என்ன சொல்லப் போகிறார் ஆளுநர் என அமைச்சர் ரகுபதி கேள்வி.
தவறிவிட்டாரே தவிர நாங்கள் எங்கள் கடமையை செய்ய தவறவில்லை. மக்களுக்கான பணிகளை அரசு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த துணைவேந்தர் நியமனம், அதே போல சட்ட மசோதா திருப்பி அனுப்புனதுல ஈடுபட்டது.
துணைவேந்தர் நியமனங்கள்ல அவர் அனுப்பிய விவகாரத்துல இன்றைக்கு அது நிச்சயமாக உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்பை தரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தேர்தல் குழுவிலே ஒரு போன்ற விவகாரங்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கின்றன. இருந்தாலும் நாங்கள் இங்கே ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் ஆட்சி மன்ற குழுவை அமைத்து அந்த குழுவின் மூலமாக இன்றைக்கு நிர்வாகம் சிறப்பாகத்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கெங்கெல்லாம் துணைவேந்தர்கள் இல்லையோ அங்கே எல்லாம் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த 3 பேர் கொண்ட அந்த கமிட்டி சிறப்பான நிர்வாகத்தை தந்து கொண்டிருக்கிறது.
ஒன்றிய அரசு.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் கலவரத்தை தூண்ட முடியுமா என ஒரு சிலர் காத்திருப்பதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி விமர்சனம். இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்
நண்பர்களாக, அண்ணன் தம்பிகளாக, சகோதரர்களாக பழகி வந்த இடத்திலே இன்றைக்கு சிலர் ஏதாவது இங்கே கலவரங்களை தூண்ட முடியுமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது தமிழ்நாட்டில் நடைபெறாது. நாங்கள் இந்துக்களும் முஸ்லீம்களும் சகோதரர்களாக வாழுகிற மாநிலம்தான் tamil மாநிலம். எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக திருப்பரங்குன்ற விவகாரத்திலே ஒரு நல்ல முடிவு ஏற்படும். எல்லோரும் அமைதியாக இருப்பார்கள் என்று நம்புகிறோம். அதற்கு அரசு உரிய முயற்சிகளை எடுக்கும். இதை விவகாரமாக்கி அதில் ஏதாவது லாபம் அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற.
திமுகவினர் என்றால் 2 கொம்பு முளைத்துள்ளதா என என்ன தவறு செய்தாலும் காவல்துறை கண்டுகொள்ளாதது ஏன்? கள்ளச்சாராய விற்பனை விவகாரத்தில் எவ்வித அரசியல் குறுக்கீடும் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல்.
திமுக ஆட்சிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் மதுரையில் பாஜக போராட்டம். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு பரபரப்பு குற்றச்சாட்டு.
என்று நிற்கின்றார்கள். 2026ஆம் ஆண்டு மக்கள் வெகுண்டெழுந்திருக்கின்றார்கள். இந்த திருப்பரங்குன்றம் திருக்கோயிலை பொறுத்தளவில் தர்கா இந்த கோயில் பிரச்சனையில் அவர்கள் எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகளால் அவருடைய வாக்கு சதவீதம் பூஜ்ஜியத்தை அடைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நேற்றைக்கு கூட நீங்கள் அங்கே கூடிய கூட்டத்தை பார்த்திருப்பீர்கள். ஒரு மதத்திற்கு ஒரு இனத்திற்கு எதிர்ப்பாகத்தான் கோஷங்களை போட்டுக் கொண்டிருந்தார். பொறுப்புள்ளவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதாவில் இருப்பவரே ஒலிபெருக்கியை பிடித்து மதத்தால் இனத்தால் மக்களை வேறுபடுத்தி கொண்டிருக்கின்றார்.
மதவாதம் இனவாதம் மூலம் மக்களை பிளவுபடுத்த பாஜக முயற்சிப்பதாக அமைச்சர் சேகர் பாபு குற்றச்சாட்டு. தமிழகத்தில் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் எனவும் திட்டவட்டம். மதுரை திருப்பரங்குன்றத்தில் அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதாக 195 பேர் மீது வழக்கு பதிவு. இந்து முன்னணி, பாஜக உள்ளிட்ட அமைப்பினர் மீது 6 பிரிவுகளின் கீழ் காவல்துறை நடவடிக்கை. தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் சர்வசாதாரணமாகிவிட்டதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே இளம்பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட நிகழ்வை சுட்டிக்காட்டி விமர்சனம். தமிழகத்தில் கஞ்சா மற்றும் மெத்தபெட்டமைன் விற்பனை அதிகரிப்பு. கைது நடவடிக்கைகள் குறைந்து வருவதால் போதைப் பொருள் வியாபாரிகள் சுதந்திரமாக நடமாடுவதாகவும் அண்ணாமலை சாடல். திருப்பரங்குன்றத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் நாளை மத நல்லிணக்க வழிபாடு. கோயில் மற்றும் சிக்கந்தரை வழிபட உள்ளதாகவும் மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி.
வன்மையாக கண்டிக்கிறது. நாளை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எங்களுடைய தலைவர் பெருமக்களோடு திருப்பரங்குன்றம் ஆலய வழிபாடு செய்ய செல்ல இருக்கிறோம்.
இந்து முன்னணி போராட்டம், கைது போன்ற கலேபரங்களுக்கு பிறகு மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பிய திருப்பரங்குன்றம். அடையாள அட்டை மற்றும் உரிய சோதனைக்கு பிறகு காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு அனுமதி.
தமிழக அரசை விமர்சித்தால் பத்திரிகையாளர்கள் கூட தப்புவதில்லை என பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் விமர்சனம். திருப்பரங்குன்றம் விஷயத்தில் நீதிமன்றம் சென்று ஆணை பெற்று போராடக்கூடிய நிலை உள்ளதாகவும் ஆணை.
கொள்ள எப்படி வந்து அவங்க குறிப்பாக திமுகவை சார்ந்தவங்க எவ்வளவு தூரம் கிரிமினல் செயல்களில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிறத நீங்களே ஊடகத்தில் காட்டிட்டு இருக்கீங்க. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு என்பது முழுவதுமாக சீர்கெட்டு இருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமைகளுக்கு கூட நீதிமன்றம் சென்றுதான் அதை அமல்படுத்த முடியும் என்கின்ற சூழலில் இன்று.
தமிழ்நாட்டில் வேட்டை தடுப்பு காவலர்களுக்கு ஊதிய உயர்வு அறிவிப்பு. மாத ஊதியம் 12,500 15,625 ரூபாயாக உயர்த்தப்படுவதாக தமிழக அரசு தகவல். டாஸ்மாக் கடைகளில் காலி மதுபான பாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டம் ஏப்ரல் முதல் தொடக்கம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தகவல். பட்ஜெட் விவகாரத்தில் மத்திய அரசு தொடர்ந்து தமிழகத்தை புறக்கணித்து வருவதாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் குற்றச்சாட்டு. பொதுத் தேர்வு தொடர்பாக பிப்ரவரி 13ஆம் தேதி மாவட்ட கல்வி அதிகாரிகளுடன் ஆலோசிக்க உள்ளதாகவும் தகவல்.
இருக்கின்றது. அவர்கள் எப்படி இணைக்கக்கூடிய வேண்டும் என்கின்ற விதத்தில் இன்றைக்கு அந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். பப்ளிக் எக்ஸாம் ஒவ்வொரு வருஷம் பண்ணுற மாதிரி தான் இந்த பிப்ரவரி 13ஆம் தேதி சிஓஎஸ் மீட்டிங் வச்சுருக்கோம். பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் நம்ம எப்படி விழிப்புணர்வோடு அதை செய்திட வேண்டும், அந்த பப்ளிக் எக்ஸாம் வருகின்ற பிள்ளைகளுக்கு தேவையானது நம்ம என்ன செய்ய வேண்டும் என்கின்றது, அது ஒவ்வொரு ஆண்டும் என்னென்ன அந்த எஸ்ஓபிஸ் இருக்கிறதோ அதுக்கு தகுந்த அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கணும். நம்ம.
தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். ககன்தீப் சிங் பேடி தலைமையில் 3 பேர் கொண்ட குழு அமைத்தது ஏமாற்று வேலை என்றும் பாமக தலைவர் அன்புமணி விமர்சனம். பஞ்சமி நிலங்களை ரியல் எஸ்டேட் தொழிலாக மாற்றுவதற்கு தடை விதிக்க வேண்டும். சென்னையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்த பிறகு தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் வலியுறுத்தல்.
நீங்கள் மறுபரிசீலனை செய்யணுன்ற அந்த கருத்தை சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி தொழிற்சாலை தொடங்கப்பட்டதனுடைய நோக்கம் தொழிலாளர்களுக்கு வேலை கொடுப்பது, அதை மூடிட்டு ரியல் எஸ்டேட் செய்வதற்கு அல்ல. அதனால் அந்த ரியல் எஸ்டேட் நிலங்களை ரியல் எஸ்டேட் அனுமதிக்கக்கூடாது. அந்த நிலங்களை கைப்பற்றி நீங்கள் நான் கேட்கிற வேளாண்மை கல்லூரியோ அல்லது பொறியியல் கல்லூரியோ என் தொகுதியில் நீங்கள் உருவாக்கி தரணும் அப்படின்ற வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன். பஞ்சம் நிலங்களையோ தொழிற்சாலைக்கு பயன்பாட்டில் இருந்த நிலங்களையோ ரியல் எஸ்டேட் தொழிலாக மாற்றுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று.
70 தொகுதிகளை கொண்ட டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் மந்தமான வாக்குப்பதிவு. காலை 11 மணி நிலவரப்படி 19.95% வாக்குகள் மட்டுமே பதிவானதாக தகவல்.
டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் முதல் முறை வாக்களிக்கும் இளைய தலைமுறையினருக்கு பிரதமர் மோடி வாழ்த்து. ஜனநாயக திருவிழாவில் பொதுமக்கள் அனைவரும் தங்களது மதிப்புமிக்க வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்றும் வேண்டுகோள். டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் தனது வாக்கை பதிவு செய்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல், முதலமைச்சர் அதிஷி, முன்னாள் துணை முதலமைச்சர் சிசோடியா உள்ளிட்டோரும் வாக்களிப்பு. டெல்லி அடல் ஆதர்ஸ் வித்யாலயா வாக்குச்சாவடியில் காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி வாக்குப்பதிவு. பிரியங்கா காந்தி கணவர் மற்றும் மகனுடன் ஜனநாயக கடமையாற்றினார். காற்று மாசு, சுகாதாரமற்ற குடிநீர் மற்றும் உடைந்த சாலைகளுக்கு யார் பொறுப்பு என மக்கள் சிந்திக்க வேண்டும். டெல்லி சட்டப்பேரவை தேர்தலையொட்டி ஆளும் ஆம் ஆத்மி அரசை மறைமுகமாக சாடிய ராகுல் காந்தி. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் விறுவிறு வாக்குப்பதிவு. வரிசையில் காத்திருந்து ஜனநாயக கடமையை நிறைவேற்றும் வாக்காளர்கள். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பு. காலை 11 மணி நிலவரப்படி 26.03% வாக்குகள் பதிவானதாக தகவல். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக வரலாறு காணாத அளவில் வெற்றி பெறும். குடும்பத்துடன் வாக்களித்த பிறகு திமுக வேட்பாளர் சந்திரகுமார் பேட்டி.
4 ஆண்டுகள் முடிவுக்கு பிறகு மக்களிடத்தில் ஒரு எதிர்ப்பு இருக்கும். அதனால் அந்த எதிர்ப்பை வந்து அவங்களால சந்திக்க முடியாது. அதனால் வந்து அப்படிலாம் போக மாட்டாங்க. வேனில் ஏறிட்டு டாட்டா காமிச்சு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நாங்கள் நேரில் நடந்து போகிறோம் 4 வருஷம் ஆகி அப்படின்னு சொன்னாக்கா மக்கள் எங்கள் மீது எவ்வளவு ஆதரவு வைத்திருக்கிறார்கள், எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் சாட்சி அது. அதெல்லாம் அதை ஒட்டி தான் சொல்கிறோம். இது ஈரோடு கிழக்கு தொகுதியில் என்னெல்லாம் இருக்கோ அதுதான் நாளைக்கு எதிர்வருகின்ற 2026 ஒட்டுமொத்த 234 தொகுதியில் எதிரொலிக்க போகிறது. அதனால் நீங்கள் அதெல்லாம் பார்க்க தான் போகிறோம். காலங்கள் போக போகுது, போக போக பார்க்க போகிறோம். அதனால் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் வெற்றி வந்து மிகப்பெரிய அளவில் 2026 பேசப்படும். இதனுடைய எஃபெக்ட், இதனுடைய எதிரொலி தான் 2000.
தங்கம் விலை சவரனுக்கு 760 ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு சவரன் தங்கம் 63,240 ரூபாய்க்கு விற்பனை. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில் மலர் சந்தையில் பூக்களின் விலை கிடுகிடு உயர்வு. ஒரு கிலோ மல்லிகைப்பூ 3,750 ரூபாய்க்கும் பிச்சிப்பூ 1,300 ரூபாய்க்கும் விற்பனை. சென்னை ராயப்பேட்டை கட்டுமான தொழிலதிபர் வீட்டில் நடைபெற்ற NIA சோதனை நிறைவு. இரவு முதல் நடைபெற்ற சோதனையில் 50 லட்சம் பணம் மற்றும் முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக தகவல்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நெல்லை மாவட்டத்தில் நாளை கள ஆய்வு. புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் நலத்திட்ட உதவிகளையும் வழங்குகிறார். முதலமைச்சர் வருகையையொட்டி நெல்லையில் இன்று முதல் 3 நாட்கள் ட்ரோன்கள் பறக்க தடை. பாதுகாப்பு கருதி மாநகர காவல் ஆணையர் சந்தோஷ் ஹரிமணி உத்தரவு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் சாம்சங் தொழிலாளர்கள் 3 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு. ஊழியர்கள் 500க்கும் மேற்பட்டோர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. காஞ்சிபுரத்தில் மாநகராட்சி ஊழியர் வீட்டில் அதிகாலை முதல் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை. வருவாய்க்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வந்த புகாரின் பேரில் அதிகாரிகள் அதிரடி ஆய்வு. திருவள்ளூர் மாவட்டம் வயலாநல்லூர் கிராமத்தில் ஆன்லைன் விளையாட்டில் 10 லட்சம் ரூபாயை பறிகொடுத்த இளைஞர். அப்பா அம்மாவுக்கு ஒன்னும் செய்யலை என வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைத்துவிட்டு ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்ட சோகம். 3 மாநில எல்லையான நீலகிரியில் வன விலங்குகள் வேட்டையாடப்படுவதாக தடுக்க நடவடிக்கை. சோதனை சாவடிகள் மற்றும் வாகனங்களில் வேட்டை தடுப்பு சிறப்பு குழுவினர் சோதனை. தஞ்சை அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் 28 லட்சம் ரூபாய் முறைகேடு நடைபெற்றதாக புகார். பட்டியல் இழுத்தல் உதவியாளர் உட்பட 88 பேரை பணி நீக்கம் செய்து tamilnadu நுகர்பொருள் வாணிப கழகம் உத்தரவு. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் 80 டன் எடையில் 24 அடி உயரத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கருப்பசாமி சிலை. கையில் அருவாள், காலில் சலங்கையுடன் காட்சியளிக்கும் கருப்பசாமியை பரவசத்துடன் வழிபட்ட மக்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் காவல் நிலையம் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட விவகாரம். குற்றம் சாட்டப்பட்ட 2 பேருக்கு 18 நாட்கள் நீதிமன்ற காவல். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் 36 லட்சத்தை ஆட்டையை போட முயன்ற நபர் கைது. நண்பர்களுக்கு தகவல் கொடுத்த பணம் நிரப்பும் ஊழியரை ATM மையத்தில் சுற்றி வளைத்தது போலீஸ். பெங்களூரு உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலம் 10 லட்சம் ரூபாய் கோடி முதலீடு கிடைக்கும். முன்னேற்பாடுகள் குறித்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின் துணை முதலமைச்சர் TK Sivakumar நம்பிக்கை.